குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
1000 ஆண்டு இலக்கை நோக்கிய பாதையில் இந்தியா. குஜராத்தின் காந்தி நகரில் சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டு மாநாட்டை பிரதமர் மோடி துவங்கி வைத்தார். இதில் டென்மார்க், நார்வே, ஆஸ்திரேலியா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், தெலங்கானா மாநிலங்களைச் சேர்ந்த முக்கிய பிரதிநிதிகள் மாநாட்டில் பங்கேற்றனர். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி மற்றும் அது சார்ந்த முதலீட்டு வாய்ப்புகள் குறித்த கண்காட்சியை பிரதமர் மோடி துவங்கி வைத்து பேசியதாவது: இன்றைய சூழலில் மாற்று எரிசக்தியின் தேவை அதிகரித்துள்ளது. நம்மிடம் நிலக்கரியோ கச்சா எண்ணெயோ போதுமான அளவு இல்லை. அதனால் சூரிய சக்தி, அணு உலைகள், நீர்மின் நிலையங்கள், காற்றாலைகளை பயன்படுத்தி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பெற வேண்டிய காலகட்டத்தில் உள்ளோம். இந்த துறையில் இந்தியா மிக வேகமாக முன்னேறி வருகிறது. 21ஆம் நூற்றாண்டில் உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய சவாலாக இந்தியா திகழும் என்பதில் மாற்று கருத்தில்லை. 2030ஆம் ஆண்டுக்குள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் 500 ஜிகாவாட் மின்சாரம் தயாரிக்க வேண்டும் என்பதே இந்தியாவின் இலக்காக உள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கிரீன் எனர்ஜி குறித்து பாரிஸில் நடந்த G20 மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை 9 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தியா நிறைவேற்றியுள்ளது. இதன் மூலம் G20 நாடுகளில் நாம் தனித்துவம் பெற்றுள்ளோம். உலகின் வேறெந்த வளர்ந்த நாடும் செய்யாததை வளர்ந்து வரும் நாடான இந்தியா செய்து காட்டியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்குள் பெட்ரோலில் 20% எத்தனால் கலப்புக்கான நடவடிக்கையை செயல்படுத்த அரசு முயற்சி மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் பயோ எரிபொருள் உற்பத்தி அதிகரிக்கும். இந்த அரசின் 100 நாள் ஆட்சியில் வளர்ச்சிக்கான பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. கிரீன் எனர்ஜியை ஊக்குவிக்க 7000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. 31,000 மெகாவாட் மின் உற்பத்திக்காக 12,000 கோடி ரூபாய் மதிப்பிலான நீர்மின் உற்பத்தி திட்டங்களை செயல்படுத்த உள்ளோம். மின்சார வாகன போக்குவரத்தை இந்தியா பெரிதளவு ஊக்குவித்து வருகிறது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட அதிவேக வந்தே பாரத் ரயில்கள் நாடெங்கும் இயக்கப்படுகின்றன. இந்தியா இன்றைய தேவைக்காக மட்டுமல்ல, அடுத்த 1000 ஆண்டுகளுக்கான அனைத்து தேவையையும் பூர்த்தி செய்யும் பாதையை நோக்கி பயணிக்கிறது என மோடி கூறினார்.
आज का भारत सिर्फ आज का नहीं, बल्कि आने वाले 1000 साल का बेस तैयार कर रहा है। हमारा मकसद सिर्फ टॉप पर पहुंचना ही नहीं है, हमारी तैयारी टॉप पर सस्टेन करने की है।
भारत इस बात को भली भांति जानता है, हमारी एनर्जी नीड्स क्या है। भारत जानता है 2047 तक डेवलप्ड नेशन बनाने के लिए हमारी रिक्वायरमेंट क्या है। और हम ये भी जानते हैं कि हमारे पास अपने ऑयल और गैस के भंडार नहीं है, हम एनर्जी इंडिपेंडेंट नहीं है। और इसलिए हमने solar power, wind power, nuclear और हाइड्रो पावर के दम पर अपने फ्यूचर को बिल्ड करने का फैसला लिया है। फ्रेंड्स, भारत G20 में पहला ऐसा देश है जिसने पेरिस में तय क्लाइमेट कमिटमेंट्स को डेडलाइन से 9 साल पहले अचीव कर लिया, 9 साल पहले पूरा कर दिया। और G20 देशों के समूह में हम अकेले हैं जिसने करके दिखाया है। जो डेवलप्ड नेशन नहीं कर पाए, वो एक डेवलपिंग नेशन ने दुनिया को करके दिखाया है। हमने ये भी तय किया है कि 2025 तक हम पेट्रोल में 20% इथेनॉल ब्लेंडिंग का टारगेट हासिल करेंगे।
சொல் பேச்சு கேட்காதவர் கெஜ்ரிவாலை உலாசிய ஹசாரே. மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்கில் முதல்வர் கெஜ்ரிவால் கடந்த மார்ச்சில் கைதானார். கடந்த 13ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. சிறையை விட்டு வெளியே வந்த பிறகு நேற்று முதல் முறையாக கட்சி தலைமை அலுவலகத்தில் தொண்டர்கள் முன் அவர் பேசினார். 2 நாளில் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வேன், நான் மக்களிடம் செல்வேன். கெஜ்ரிவால் நேர்மையானவர் என மக்கள் தீர்ப்பு வழங்கும் வரை முதல்வர் நாற்காலியில் அமர மாட்டேன். புதிய முதல்வராக இன்னொருவர் விரைவில் அறிவிக்கப்படுவார் என கெஜ்ரிவால் கூறினார். அவரது பேச்சு ஆம் ஆத்மி கட்சியினருக்கு அதிர்ச்சியை தந்தது. கெஜ்ரிவால் நாடகமாடுகிறார் என காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் விமர்சித்தன. கெஜ்ரிவாலின் ராஜினாமா அறிவிப்பு பற்றி காந்தியவாதி அண்ணா ஹசாரே கூறியதாவது: அரசியலில் சேராமல் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என ஆரம்பத்தில் இருந்தே கெஜ்ரிவாலிடம் கூறினேன். அவர் நான் சொல்வதை ஒருபோதும் கேட்கவில்லை. இன்று என்ன நடக்க வேண்டுமோ அது நடந்துவிட்டது என ஹசாரே கூறினார். கடந்த மார்ச் மாதத்தில் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்த போதும் அண்ணா ஹசாரே கடுமையாக சாடினார். கெஜ்ரிவால் செய்த செயல்களுக்கான தண்டனையை அனுபவிக்கிறார் என அவர் கூறியிருந்தார். ஊழலை ஒழிக்க லோக்பால் சட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி ஊழலுக்கு எதிரான இந்தியா இயக்கம் சார்பில் 2011இல் டெல்லியில் அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் இருந்தார். அது நாடு முழுக்க புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. அப்போது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அரசுக்கு மக்கள் மத்தியில் பெரும் அவப்பெயர் ஏற்பட்டது. 2012இல் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி என்ற பெயரில் தனி கட்சியை தொடங்கினார்.
2013இல் டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி போட்டியிட்டது. 15 ஆண்டாக தொடர்ச்சியாக ஆட்சி செய்த காங்கிரஸ் மண்ணை கவ்வியது. இருப்பினும் காங்கிரஸ் ஆதரவுடன் தான் கெஜ்ரிவாலால் ஆட்சி அமைக்க முடிந்தது. முதல் முறையாக டெல்லி முதல்வரான கெஜ்ரிவால் காங்கிரஸ் கொடுத்த நெருக்கடியால் 2014இல் ராஜினாமா செய்தார். அதனால் கெஜ்ரிவாலுக்கு மக்கள் மத்தியில் மேலும் செல்வாக்கு அதிகரித்தது. 2015, 2020 ஆண்டுகளில் நடந்த சட்டசபை தேர்தல்களிலும் ஆம் ஆத்மி அமோக வெற்றி பெற்றது. கெஜ்ரிவால் தற்பொழுது மூன்றாவது முறையாக முதல்வர் பதவியில் உள்ளார். நாளை அவர் பதவி விலகுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
முடிஞ்சோம், கடைசி முறையா கூப்பிடுறேன். மம்தா விடுத்த அவசர அறிவிப்பு. கொல்கத்தா ஆர்ஜிகர் அரசு ஹாஸ்பிட்டலில் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டார். டாக்டர் கொலைக்கு நீதி கேட்டு மேற்கு வங்க பயிற்சி டாக்டர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேற்கு வங்க சுகாதாரத்துறையின் தலைமையகம் வெளியே உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். டாக்டர்கள் போராட்டத்தால் நோயாளிகள் உரிய நேரத்தில் சிகிச்சை கிடைக்காமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேற்கு வங்க மருத்துவ கட்டமைப்பு ஸ்தம்பித்து போனது. பேச்சுவார்த்தை நடத்த இரு தரப்பிலும் குழு அமைக்கப்பட்டது. பேச்சுவார்த்தைக்கு மம்தா நேரடியாக வர வேண்டும், டிவியில் நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என டாக்டர்கள் கோரிக்கை விடுத்தனர். முதல்வர் நேரடியாக பங்கேற்பார் என அறிவித்த மேற்கு வங்க அரசு நேரடி ஒளிபரப்பு செய்ய முடியாது என அறிவித்தது. இதைத் தொடர்ந்து டாக்டர்கள் போராட்டம் நடத்தி வரும் இடத்துக்கு கடந்த செப்டம்பர் 14 அன்று மம்தா நேரில் வந்தார். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பணிக்கு திரும்பச் சொன்னார். யார் மீதும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம், சமாதானத்துக்காக நான் மேற்கொள்ளும் கடைசி முயற்சி இது என கூறினார். மம்தாவின் வருகையை வரவேற்ற டாக்டர்கள் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வலியுறுத்தினர். ஆனால் கோரிக்கைகளில் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என தெரிவித்தனர். மம்தாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் போது நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என உறுதியாக கூறினர். இந்நிலையில் போராட்டக் குழுவினருக்கு மேற்கு வங்க தலைமைச் செயலாளர் மனோஜ் பாண்ட் மெயில் அனுப்பியுள்ளார். அதில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி டாக்டர்கள் தங்களது பணியை துவங்க வேண்டும். முதல்வருக்கும் போராட்டக் குழுவினருக்கும் இடையே பேச்சுவார்த்தைக்கு அழைப்பது இதுவே கடைசியாகும். முன்பு நாம் பேசியபடி முதல்வரை அவரது இல்லத்தில் சந்தித்து திறந்த மனதுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இது வீடியோ பதிவு செய்யப்படாது, நேரடி ஒளிபரப்பும் செய்ய முடியாது. இதில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது என மேற்கு வங்க தலைமைச் செயலாளர் கூறியுள்ளார். கூட்டத்தில் பேசப்படும் விவரங்கள் பதிவு செய்யப்பட்டு இரு தரப்பிலும் கையெழுத்திடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி துறைமுகம் இனி உலக அளவில் மாஸ் காட்டும், வேற லெவலுக்கு மாறும். தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தின் 9வது கப்பல் தளத்தில் 400 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச நவீன சரக்கு பெட்டக முனையம் கட்டப்பட்டுள்ளது. மத்திய துறைமுகங்கள் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்தா சோனாவால் நாட்டுக்கு அர்ப்பணித்தனர்.
38,000 கோடி ரூபாய் மதிப்பிலான துறைமுக வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினர். இணை அமைச்சர் சாந்தனு தாக்கூர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின் பேட்டியளித்த அமைச்சர் சர்பானந்தா, மோடி தலைமையிலான ஆட்சியில் துறைமுகம் உட்பட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். வஉசி துறைமுகத்தில் புதிய முனையம் அமைக்கும் பணி ஓராண்டுக்கு முன்னதாகவே முடிக்கப்பட்டுள்ளது. தற்போது தூத்துக்குடி துறைமுகம் 6 லட்சம் கண்டெய்னர்களை கையாளும் திறன் கொண்டதாக உள்ளது. 2035க்குள் 2.5 கோடி கண்டெய்னர்களை கையாளும் தளமாக மாறும். துணை முனையங்கள் அமைக்கப்படும் போது இந்த துறைமுகத்தின் திறன் 6.5 கோடி கண்டெய்னர்களை கையாளக்கூடியதாக இருக்கும். ஆண்டின் அனைத்து நாட்களிலும் 24 மணி நேரமும் செயல்படும் தூத்துக்குடி துறைமுகம் உலக அளவில் சிறப்பான அந்தஸ்தை பெறும் என்று அமைச்சர் சர்பானந்தா கூறினார்.
அலறவிடும் வைரஸ், பள்ளி, கல்லூரி, தியேட்டர்கள் மூடல், பதற்றத்தில் உறைந்து போன கேரளா. கேரளாவில் மலப்புரம் பகுதியைச் சேர்ந்த 24 வயது இளைஞர் பெங்களூருவில் படித்து வந்தார். காலில் அடிபட்டதால் மலப்புரம் வீட்டுக்கு வந்துள்ளார். பின்னர் தொடர் காய்ச்சல் காரணமாக பல்வேறு ஹாஸ்பிட்டல்களில் சிகிச்சை பெற்றார். கடைசியாக பெரிந்தல்மன்னா பகுதியில் உள்ள ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்ற இளைஞர் கடந்த 9ஆம் தேதி இறந்தார். ஏற்கனவே இவரது ஊரிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் 9ஆம் வகுப்பு மாணவன் நிபா வைரஸ் பாதிப்பால் இறந்தான். இதனால் இந்த வாலிபரும் நிபா வைரஸால் இறந்திருக்கலாம் என்ற சந்தேகம் சுகாதார அதிகாரிகளுக்கு எழுந்தது. உடனடியாக அவரது இரத்த மாதிரிகள் கோழிக்கோடு ஹாஸ்பிட்டலுக்கு பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது. பரிசோதனை முடிவு பாசிட்டிவ் என வந்துள்ளதால் அந்த இளைஞர் நிபா வைரஸ் பாதிப்பால் இறந்தது உறுதியாகியுள்ளது. இதையடுத்து சுகாதார அதிகாரிகளின் உயர்மட்ட கூட்டம் நடத்தப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இறந்தவர் சென்ற இடங்கள், சந்தித்த நபர்களை அடையாளம் காணும் பணி நடக்கிறது. இதுவரை 151 நபர்களின் பட்டியலை சுகாதார அதிகாரிகள் தயாரித்துள்ளனர். நேரடி தொடர்பில் இருந்தவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் நிபா வைரஸ் பாதிப்பு அறிகுறிகள் தென்பட்ட 5 பேரின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதையடுத்து சுகாதார அமைச்சர் வீணா ஜார்ஜ் நிபா வைரஸ் பரவலை தடுக்க சுகாதாரத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். பள்ளிகள், கல்லூரிகள், அங்கன்வாடிகள் மற்றும் தியேட்டர்கள் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டங்களும் நடத்த தடை விதிக்கப்பட்டது. காலை 10 முதல் இரவு 7 மணி வரை மட்டுமே கடைகள் செயல்பட வேண்டும். பொதுமக்கள் மாஸ்க் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கவலைப்பட ஒன்றுமில்லை, தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்று வீணா ஜார்ஜ் தெரிவித்தார். இப்போது 3 பேர் நிபா வைரஸ் அறிகுறிகளால் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நிபா வைரஸ் உறுதி செய்யப்பட்ட திருவாலி ஊராட்சியில் காய்ச்சல் கணக்கெடுப்பு பணி நடக்கிறது.
டோல்கேட்டை நொறுக்கிய மமக எல்லை மீறிய ஆர்ப்பாட்டம். டோல்கேட் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுதும் மனிதநேய மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். திருச்சி துவாக்குடி டோல்கேட்டை அக்கட்சியின் மணப்பாறை MLA Abdul Samad தலைமையில் முற்றுகையிட்டனர். அங்குள்ள அறைகளின் கண்ணாடிகள், வாகன தடுப்பு கட்டைகள் உடைக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. போலீசார் ஆர்ப்பாட்டக்காரர்களை அப்புறப்படுத்தினர்.
விழுப்புரத்தில் சுங்கச்சாவடிகளை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய போது மனிதநேய மக்கள் கட்சியினர் பேரிகார்டை உடைத்துச் செல்ல முயன்றதால் போலீசாருக்கும் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. வேலூர் பள்ளிக்கொண்டா சுங்கச்சாவடியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அரசு பஸ் கண்ணாடி உடைக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்களை போலீசார் கைது செய்தனர். ரஞ்சிதமே டான்ஸ் மாஸ்டர் மீது இளம்பெண் பாலியல் புகார். பிரபல தெலுங்கு சினிமா டான்ஸ் மாஸ்டர் ஜானி என்கிற ஷேக் ஜானி பாஷா 44 வயதான இவர் தமிழ் சினிமாக்களிலும் நடன இயக்குநராக பணிபுரிந்து வருகிறார். திருச்சிற்றம்பலம் என்ற தமிழ் படத்தில் மேகம் கருக்காதோ பாடலில் சிறப்பான நடனம் அமைத்ததற்காக டான்ஸ் மாஸ்டர் ஜானிக்கு தேசிய விருது அறிவிக்கப்பட்டது. நடிகர் விஜய் நடித்த பீஸ்ட், வாரிசு படங்களில் இவரது நடன இயக்கம் பேசப்பட்டது. குறிப்பாக ரஞ்சிதமே பாடலுக்கான நடன அசைவுகள் பலராலும் விரும்பப்பட்டது. அவர் மீது தெலங்கானா மாநிலத்தில் உள்ள நர்சிங்கி போலீஸ் நிலையத்தில் பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டான்ஸ் மாஸ்டர் ஜானி நடனக்குழுவில் இருந்த 21 வயது நடன கலைஞர் அங்கிருந்து வெளியேறி தனக்கென குழுவை ஏற்படுத்தி திரைப்படங்களில் நடன இயக்குநராக பணிபுரிந்து வருகிறார். அவர் கொடுத்த புகாரின் பேரில் ஜானி பாஷா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹைதராபாத், சென்னை போன்ற இடங்களுக்கு ஷூட்டிங் சென்ற போதும் நரசிங்கியில் உள்ள தனது வீட்டிலும் வைத்து தன்னை ஜானி பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த பெண் போலீசில் அளித்த புகாரில் தெரிவித்துள்ளார். கேரள சினிமாவை உலுக்கிய பாலியல் புகார்களால் அங்குள்ள நடிகர்கள், இயக்குநர்கள் மீது போலீசார் வழக்குகள் பதிவு செய்துள்ள நிலையில் தெலுங்கு சினிமாவிலும் முதல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டான்ஸ் மாஸ்டர் ஜானி ஏற்கனவே ஒரு பாலியல் வழக்கில் 6 மாதம் சிறை தண்டனை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.